Hello all, welcome to sendhurinstitute. இன்றைக்கி நம்ம zigzag stitch எப்படி போடுறது அப்படின்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களும் நம்ம ஃப்ரீ ஆரி கிளாஸில் ஜாயின் பண்ணணுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்களும் நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம zigzag stitch பார்க்கலாம். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஒரு லைன் ஃபுல்லாகவே செயின் ஸ்டிச் போட்டுக்கிறேன். கொஞ்சம் நீள நீளமாக செயின் ஸ்டிச் போட்டாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. செயின் ஸ்டிச் நம்ம நார்மலாக ஃபஸ்ட்டு கிளாஸ்லேயே பார்த்துருப்போம். அந்த செயின் ஸ்டிச் தான் இப்போ போட போகிறோம். இதில் இது ஃபுல்லாகவே வந்து செயின் ஸ்டிச் போட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான ஸ்டிச் தான். அந்த லைன் ஃபுல்லாகவே செயின் ஸ்டிச் போட்டுட்டு அதுக்கு மேலே தான் நம்ம ஒரு வி ஷேப்பில் ஜிக்ஸாக் மாதிரி கொண்டு வர போகிறோம். அதுவுமே ரொம்ப ஈஸி தான். நீங்கள் வந்து ஒரு லைன் போட்டுட்டு அதுக்கப்புறமா ட்ரேசிங் பண்ணி ஒரு டிசைன் பண்ணணும். நான் எப்பயும் சொல்கிறது தான், ஒவ்வொரு ஸ்டிச்சுக்குமே வந்து ட்ரேசிங் பண்ணி தான் டிசைன் பண்ணணும். ஓகேங்களா? நிறைய பேர் ட்ரேசிங் பண்ணாமல் ஃப்ரீ ஹேண்ட்லேயே ட்ரா பண்ணுறீங்க, அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ட்ரேசிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அது மேலே ஸ்டிச்சை ஒர்க் பண்ணிங்கன்னா உங்களோட ஒர்க்கோட ஃபினிஷிங் வந்து நல்லாயிருக்கும். நீங்களே நாளைக்கு யாருக்காச்சும் கிளாஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த ஆல்பம் எடுத்து காமிக்கலாம். நம்ம கையில் ட்ரா பண்ணிவிட்டு மேலே ஸ்டிச் பண்ணோம்னா அந்தளவுக்கு ஃபினிஷிங் இருக்காது. நீங்கள் என்னோடய ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் ட்ரேசிங் பண்ணி ஒர்க் பண்ணி எனக்கு குரூப்பில் அனுப்புங்க. இப்போ லைன் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அடுத்து மேலே ஜிக்ஸாக் போடுறதுக்கு நான் வேறு கலர் த்ரெட் எடுக்கிறேன். இதே கலர்லேயுமே ஜிக்ஸாக் போடலாம். வேறு கலர் கொடுத்தா இன்னும் நல்லா உள்ளே ஒரு கலர் வெளியே ஒரு கலர்னு அட்ராக்டிவாக தெரியும். அதுக்காக தான் நான் வேறு கலர் எடுக்கிறேன். இப்போ க்ரீனுக்கு கான்ட்ராஸ்ட்டாக ப்ரௌன் இருக்கும், மெரூன் இருக்கும் அப்படிங்கிறனால நான் மெரூன் கலர் எடுத்திருக்கேன். இப்போ எப்படி அது மேலே ஜிக்ஸாக் போடுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ அந்த லைன் போட்டிருப்போம்ல, அதுக்கு வெளியே நான் இப்போ எப்படி எடுக்கிறேன்னு பாருங்கள். இப்போ க்ராஸாக அந்த ஸ்டிச்சுக்கு மேலேயே ஒரு தையல் க்ராஸாக போடணும். நல்லா கவனிங்க, நான் சொல்கிறது புரியல அப்படின்னாலும் நல்லா வாட்ச் பண்ணுங்கள் நான் போடுறத. இப்போ இந்த பக்கம் கீழே, அப்புறம் மறுபடியும் மேலே, மறுபடியும் கீழே, மறுபடியும் மேலே, ஒரு வி மாதிரி வரணும். ஓகேங்களா? கீழே மேலே கீழே மேலே ஒரு வி ஷேப்பில் கிடைக்கணும். பக்கம் பக்கமாகவும் போட்டுக்கலாம். இதே கட்டு ஒர்க்குக்கெலாம் பண்ணினீங்கன்னா இன்னும் பக்கம் பக்கமாக போடுவீங்க. அதெல்லாம் அட்வான்ஸில் நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். இப்போ இந்த மாதிரி போட்டாவே போதும் உங்களுக்கு. இதுலேயுமே டிசைன் பண்ணணும். டிசைன் அப்படின்னா ஃப்ரீ ஹேண்டில் இந்த மெஹந்தி டிசைன் மாதிரி பண்ணுறீங்க, அந்த மாதிரி பண்ணக்கூடாது. டிசைன் அப்படின்னாவே ஒரு பிக்சரை வந்து ட்ரேசிங் பண்ணி அதில் வந்து ஒர்க் பண்ணணும். ஓகேங்களா? பிக்சர் தான் இருக்கணும். அது எனி அனிமல்ஸாக இருக்கலாம், இல்லை ஒரு பீகாக்காக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். ஓகேங்களா? இப்போ இந்த மாதிரி தான் மேலே ஒன்று கீழே ஒன்று வி ஷேப்பில் தெரியணும். இதே மாதிரி தான் டிசைன்லேயுமே பண்ணணும். ஓகேங்களா?
நீங்கள் நம்ம ஃப்ரீ ஆரி கிளாஸில் ஜாயின் பண்ணணுன்னா வாட்ஸ்அப் பண்ணி நீங்களும் நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. வெறும் 99 ரூபா பேமெண்ட் தான். 3 month duration, basic to advance level class. இதில் ஹிப் பெல்ட்லேருந்து 3D 5D tracing work எல்லாமே கவர் ஆகிடும். இந்த கிளாஸை பற்றின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி டீட்டெயில்ஸ் கேதர் பண்ணிவிட்டு நீங்களும் நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ லைன் போட்டாச்சு, அது மேலே ஜிக்ஸாக் போட்டாச்சு. அவ்வளோதான், ஜிக்ஸாக் ஸ்டிச் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இதே மாதிரி ஒரு லைன் போட்டுட்டு எனக்கு டிசைன் பண்ணுங்கள். டிசைனில் வந்து ட்ரேசிங் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் இப்போ ஒரு லோட்டஸே பண்ணுறீங்கனாலும் ஃப்ரீ ஹேண்டில் ட்ரா பண்ணாதீங்க. லோட்டஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அது ஒரு சின்ன ட்ராயிங் தான் அது. அதனால் ஃபோனை ஜூம் பண்ணிவிட்டு ஃபோன்லேயே ட்ரேசிங் பண்ணிக்கோங்க. இப்போ நான் பென்னில் போட்டு காமிக்கிறேன். இது எல்லாமே செயின் ஸ்டிச்சு, ஓகேங்களா? நூலில் புரியாதவங்களுக்கு இதில் உங்களுக்கு புரியும் செயின் ஸ்டிச்சு. இப்போ இதுக்கு மேலே இப்படி விவியாக தையல் வரணும். உங்களுக்கு அதில் புரியல அப்படின்னா இதில் நல்லா தெளிவாக இருக்கும், பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி தான் போடணும். இதில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் கேளுங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.